ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுசித்ரா அவர்கள் பேசுனது வந்து பயங்கரமான ஒரு வேவ்லெங்த் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும், இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் வந்து இப்போ இன்வால்வ் ஆகி எல்லாரையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நேற்று நம்ம சொன்ன மாதிரி வீரலட்சுமி அப்படின்றவங்க வந்து இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் துக்ளக் ரமேஷ் அவர்கள் அவரும் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக விசாரணை வந்து நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர் சுசித்ராவுக்கு ஆதரவோ எதிர்ப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் விசாரிங்க, அதில் சுசித்ராவுக்கு ஆதரவு இருந்தால் அதை ப்ரூவ் பண்ணி அடுத்து அவங்கவுங்க விசாரிங்க. இல்லையா சுசித்ரா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு விஷயம்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? அடுத்து சுசித்ரா இஷ்யூவில் நிறைய கேள்விகள் வந்து அங்கங்கே வந்து கேட்கப்பட்டிருக்கு. இவங்க நிஜமாவே உண்மைத்தன்மை உள்ள ஒருத்தவங்களா? ஏன்னா இன்னும் ஆதாரம் வந்து அவங்ககிட்ட எங்கே இருக்குது, சும்மா இதில் பண்ண அதில் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கும் பைல்வானுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து த்ரிஷா மன்சூர் அலிகான் விஷயத்தில் ரியாக்ட் பண்ணதுக்கும் இந்த ஒரு விஷயத்தில் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற அந்த கோணத்துலேயும் இந்த வீடியோவுடைய கண்டென்ட் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது. அப்புறம் ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த ஆடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பைல்வான் ஒரு பொதுத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு பெண்களை அதுவும் தே வார்த்தையில் வந்து யூஸ் பண்ணி, அதுவும் ஒரு தடவை இல்லை ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்னப்பா என்ன எல்லாம் வந்து வாயில் அந்த வாழைப்பழம் வச்சுட்டு இருக்க மாதிரி உட்காந்துருக்கானுங்க அப்படிங்கிறதை பற்றியும் வந்து நம்ம பேச போகிறோம், சரிங்களா? அடுத்து சுசித்ராவுக்கு சினிமாவில் இனிமேல் சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்க தகவலும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து சுசித்ராவே ஒருவேளை இவங்க உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வர்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக மஞ்சுமல் பாய்ஸ் அவங்களுடைய ரிவ்யூவில் எப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றியும் பே பேச போகிறோம். ஸோ மொத்தம் இவ்வளோ டாபிக் இருக்குது இன்றைக்கி. ஸோ கண்டிப்பாக பார்த்துடலாம். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுசித்ரா இஷ்யூ வந்து காட்டு தீ போல் பரவிட்டு இருக்கு. பட் சுசித்ரா சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் குமார் ஒரு அதிர்ச்சி கொடுத்துட்டார். என்ன அப்படின்னா லீகல் நோட்டீஸ் அனுப்பிட்டு இவ பேசுறது எதுவுமே வந்து உண்மை கிடையாது, நம்பகத்தன்மை இல்லை, போலி ஆதாரம் தான் வச்சுட்டு இருக்கா இவ, இவ வந்து ஒரிஜினலாக வந்து கையில் எதுவும் இல்லை, இவ வந்து டிஃபேம் தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அவங்க செய்தி கொடுக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது, இவங்களுக்கும் ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பின பிறகு சுசித்ரா வந்து கப்புச்சுப்புன்னு ஆயிட்டாங்க. அடுத்து நான் பேச மாட்டேன், பேசினா என் சேனலில் பேசுவேன் அப்படின்ற மாதிரி அடக்கிட்டாங்க. எதுக்கு இவங்க பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம யோசிச்சு பார்த்தாலும் சரி ஓகே இந்த விஷயத்தை இன்னும் நம்ம கேரளா வேண்டாம் அப்படின்ற மாதிரி கூட யோசிச்சிருக்கலாம். பட் திடீர்னு ஏன் நிப்பாட்டணும், திடீர்னு வந்து ஏன் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி நமக்கு வந்து வருது, சரிங்களா? ஸோ நேற்று வரைக்குமே சுசித்ரா மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவங்களுடைய சில வீடியோக்கள்லாம் வந்து இப்போ வெளியே வரும் பொழுது மேபி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கராக சில விஷயங்கள் இருக்காங்களோ, அதாவது மேபி அவங்க சொல்வதில் ஒரு ஐம்பது சதவீதம் உண்மை இருந்திருக்கலாம், ஐம்பது சதவீதம் பொய்யாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அதாவது அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டு அப்படின்ற மாதிரி நினைத்த மக்களுக்கு வந்து அவங்க இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் பார்த்துட்டு இல்லை இவங்க சொல்கிறது என்னமோ டவுட்டாக தான் இருக்குது, எப்படி கார்த்திக் குமார் மேலே ஒரு ஐம்பது பர்சன்ட் நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி இவங்க மேலேயும் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அதற்கான நிறைய ரீசன் இருக்குது. ஸோ நான் இப்போ சீரியஸாக சொல்லியிருந்தேன்ல, துக்ளக் ரமேஷ் அவர்கள் அவதூறு வழக்கு வந்து போடணும் அந்த மாதிரி வந்து சுசித்ரா மேலே அவங்க வந்து உண்மை சொல்லாத பட்சத்தில் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. ஸோ நக்கீரனும் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்திருக்காங்களாம். ப்ளஸ் வீரலட்சுமியும் வந்து எடுத்து இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் வந்து தண்டிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டியலின சமூகத்தில் வச்சு பேசினவங்களுக்கும் வந்து அவங்கள எந்த எவனாக இருந்தாலும் சரி, கார்த்திகுமார் ஆடியோ இல்லை வேறு எவனாவது ஒருத்தன் பேசியிருந்தாலும் அவங்களாம் தண்டிக்கப்பட வேணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. ஸோ தீர விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்பயும் வந்து இந்த இஷ்யூவை ப்ரோலாங் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் வீரலட்சுமி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி நியாயமானது. என்ன அப்படின்னா, த்ரிஷா வந்து மன்சூர் அலிகான் ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீர் பா த்ரிஷா கூட்டு வந்து சும்மா போய் அனுப்புறீங்க, ஒரு ரேப் சீன் வைக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு த்ரிஷா வந்து பயங்கரமாக ரியாக்ட் பண்ணாங்க. ஆனால் இது அதை விட கேவலமாக ஒரு சித்தரிச்சிருக்காங்க. அதாவது டான்ஸ் ஆடுறியா விஜய் முன்னாடி, விஜய் வீட்டுக்கு முன்னாடி போய் நிர்வாணமாக நீ டான்ஸ் ஆடி இருக்க அப்படின்ற மாதிரி சுசித்ரா சொன்ன அந்த ஒரு இதுக்கு இவங்க ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது, இன்னும் நீ மதி பகிரங்க மதிப்பு கேட்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே இல்லை. உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரிப்போர்ட்டரை வந்து ஏர்போர்ட்டில் பார்க்குறாங்க, பார்த்துட்டு கில்லி படத்தை பற்றி தான் கேட்குறான் அவன், அதையும் வந்து தவிர்த்துக்கிட்டு ஓடுறாங்க அப்படியே. ஸோ அதை பார்க்கும்பொழுது மேபி அது சொல்கிறது வந்து உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஆனால் மன்சூர் அலிகான் விஷயத்தில் இவ்வளோ திங்கா தாமு தூமுன்னு குதிச்சவங்க இந்த இஷ்யூவில் ஏன் ஒன்றுமே பேசலை அப்படின்ற அந்த ஒரு கேள்வியும் வந்து நமக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ என்னடா இது அப்படின்றது இது ஒரு விஷயம். இதை தான் அவங்க வந்து வைக்கிறாங்க, வீரலட்சுமி கண்டிப்பாக வந்து இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஆடியோ, ஸோ ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா வெளியிட்டாங்க. ஸோ வெளியிட்டு இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே இவன் இதுதான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. கார்த்திகுமார் இதை வந்து மறுக்கிறார் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் நிறைய பேர் பேசின வரைக்கும் நம்ம கமெண்ட் செக்ஷன்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணும் பொழுது மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்குது அப்படின்னா, இது கண்டிப்பாக கார்த்திகுமாரோடைய வாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும், நான் வந்து கார்த்திகுமார் நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டு இருக்கேன், அவர் பேசுகிற ஷோஸ்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன், அவருடைய வாய்ஸ் தான் இது அப்படின்ற மாதிரி அவங்களும் ஆணித்தரமாக சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி விசாரிங்க. ஸோ கண்டிப்பாக அதை பேசியிருந்தார் அப்படின்னா கார்த்திகுமார் கண்டு கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும்.
அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஸோ சுசித்ராவுடைய அந்த ஆடியோ கண்டிப்பாக கரெக்டான ஒரு விஷயம்தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு புதிய ஆடியோ கூட நான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி சுசித்ரா அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ரிம நான் வந்து கரெக்டாக சொல்கிறதுக்கு பைல்வான் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. பட் பைல்வான் என்ன அடுத்து இந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுசித்ராவை தே வார்த்தை யூஸ் பண்ணி மூன்று இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ப்ளஸ் இவங்களை மட்டும் இல்லை, ஷக்கீலா பற்றியும் பேசிட்டு அப்போ அந்த ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் வாழைப்பழத்தை வச்ச மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்கான். அவன் தடுக்க கூட இல்லையோ, என்ன இப்படிலாம் பேசாதீங்க, லைவ்ல பேசிகிட்டு இருக்கோம், வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம், நீ என்ன எச்சத்தனமாக பேசுகிற அப்படின்ற மாதிரி பேசுறது கூட கேள்வி கேட்கறது கூட வந்து இல்லைங்க. அந்தளவுக்கு ஒரு தெனாவட்டா ஒருத்தன் உட்காந்துருக்கான்னா அவன் கண்டிப்பாக ஒரு மாமா பையில தான் இருப்பான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு. சரிங்களா? அவரை வந்து நம்ம வந்து சேர்க்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ அந்தரங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி சுசித்ரா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரத்துக்கு ப்ரூஃப் இல்லாமல் பேசினாலும் அப்புறம் பைல்வானும் சுசித்ராவுக்கு என்ன சம்பந்தம், ஆ அது ஆதாரத்தை வெளியிடுங்க அப்படின்றவங்க நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு ஏதோ வந்து பேச மாட்டாங்க அப்படிங்கிறப்ப அவங்க மேலேயும் டவுட் வந்து கண்டிப்பாக ரைஸ் ஆகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே வந்து தெரியுது. சரிங்களா? ஒரு பக்கம் பைல்வான் வந்து ஒரு கிரிமினல் அப்படின்னா அப்போ இவங்களும் பண்ணுறது அதே வேலை தானே அப்படின்ற மாதிரியும் வந்து மக்கள் கொஞ்சம் எதிராக திரும்புகிறார்கள் அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது இந்த ஒரு விஷயத்தில். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சுசித்ரா அவர்களுக்கு இனிமேல் சினிமா சான்ஸ் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பைல்வான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறார். அதாவது பிளேபேக்கும் கிடைக்காது, டப்பிங்கும் கிடைக்காது, சிங்கராகவும் ஆக முடியாது, இனிமேல் வந்து அவ்வளோதான், இவ்வளோ பேரை பற்றி பேசியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சவால் விடுறாரு, கண்டிப்பாக முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அடுத்து சுசித்ரா இப்படிப்பட்டவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நம்மளை போட்டு உழுக்குதுங்க நிஜமாவே. அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் கார்த்திக் குமார் இவங்களை வந்து பேட்டி இனிமேல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடவை மிரட்டினா கூட இவங்க வந்து போல்டாக அவ்வளோ சொல்கிறவங்க ஏன் வந்து நிப்பாட்டணும், அவங்க சேனல்லே கூட சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஆதாரத்தோட வெளியிடலாம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். பட் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து வெற்றி அடைந்து ஓடிக்கொண்டு இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் படம் அப்படிங்கிறது தெரியும். அதில் உண்மையான பாய்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள பற்றி நான் ஆர்டிக்கல் ரிசர்ச் பண்ணேன், இப்படிப்பட்ட ஒரு கேவலமானவங்களை பற்றி படம் எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். அதாவது அந்த மஞ்சுமல் பாய்ஸில் நடிச்சிருக்காங்க, நடித்தவங்க கிடையாது, அதில் ஏற்கனவே உள்ளே இருந்திருக்காங்கல்ல அந்த டீம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கே, அவங்க எல்லாருமே மென்டலி அன்ஸ்டேபிள். சரிங்களா? அவங்க வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் வந்து நண்பனை இது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல போய் வாந்தி எடுத்தானுங்க, ரொம்ப போதையில் இருந்தானுங்க, நான் சில பேர் கொன்னுட்டேன்னு அழுதானுங்க அந்த ஃப்ரெண்டை, அந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அடுத்து இவங்க போய் பார்த்துட்டு அந்த ஹோல் இருக்குல்ல, அதில் இருக்க மேலே அந்த இது இருக்குல்ல, அதெல்லாம் இழுத்துட்டு இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர் கேம் விளாண்டுருக்காங்க, அதில் தான் இவனை பிடிச்சி தள்ளி விட்ருக்கானுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு போலீஸோடைய இதை வந்து துக்ளக் பத்திரிகையில் வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து படிக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், நான் சொல்லலை, நான் வந்து பொய் சொல்லலை, இதை போய் நீங்கள் தூக்கி வச்சு இவங்களை கொண்டாடிட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் வந்து ஒரு அனலைசிங்கே பண்ண மாட்டீங்களா, எவனாவது ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி. இது எப்படி இருக்குன்னா, இது இவ்வளோ தூரம் கொண்டாடிட்டு இருக்காங்க, ரைட்டு. இந்த படம் வந்து ஓடிட்டு இருக்கு. ரியல் மஞ்சுமல் பாய்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சில விஷயங்கள் வந்து மஞ்சுமல் பாய்ஸே சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்படி பண்ணிகிட்டு இருந்தோம், நாங்கள் வந்து இப்படி தான் இருந்தோம், நாங்கள் வந்து கீழே விழுந்தது அதில் உண்மை அப்படின்ற மாதிரி அந்த படத்தில் இருக்கிறது தான் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. பட் சுசித்ரா இந்த மாதிரிலாம் வந்து பேசும் பொழுது அதற்கான ஆதாரங்கள் கீழே பார்க்குறாங்களே தவிர இன்னும் அதை வந்து வெளிப்படுத்தலை. எந்த ஆர்டிக்கல் எங்கே வந்து இதாக இருக்குது, பேப்பர் கட்டிங்கு ஏதாவது இருக்கா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போடல. சும்மா அப்படி கீழே உட்காந்து பார்க்குறாங்க. அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே அந்த ரிசர்ச் பேப்பர் வந்து இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை தாராளமாக வந்து போடலாம், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு படங்கள் அப்படிங்கிறது அதை வந்து ஒரு பேக்ரவுண்ட் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நிஜமாவே என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் பேர் பாடி, அதாவது ஒன்றுமே போடாமல் தான் அந்த பையனை வந்து உள்ளே தள்ளி விட்டுருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி அதை ஹோல் வந்து இன்னும் பெருசாக கூட போட விடல. ஏன்னா உள்ளே இருந்து எடுத்துட்டாங்கன்னா தெரிஞ்சு போயிடும், அவனை வந்து ப்ராங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க இப்போ பசங்களே வந்து சொன்னாங்களா அந்த மாதிரி எடுக்காதீங்கன்ட்டு. இதெல்லாம் வந்து கேட்கும் பொழுது நமக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து நமக்கு என்ன டவுட் வருதுன்னா, சுசித்ரா உண்மையிலேயே இவங்க ஏதாவது இல்லை ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக இதெல்லாம் பண்ணுறாங்களா? ஏன்னா மே ஏழாம் தேதி இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆகுது. ஸோ நீங்கள் இப்போ உங்களோட நிலைப்பாடு என்ன சுசித்ராவை பற்றி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சுவாரஸ்யமான போகிறது வரைக்கும் பாய்.